அனைவருக்கும் வணக்கம். இறை அருளால் வளமோடு நலமோடு வாழ்க.
இறைவனை உள்ளன்போடு உண்மையாக பக்தி செஞ்சும் சோதனைக்கு மேலே சோதனை கொடுக்குறாரா? அப்போ உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். என்னடா நாம் இப்படி கஷ்டப்படுறோம், இவன் என்னன்னா வாழ்த்துக்கள் சொல்கிறானே நினைக்கிறீங்களா? இப்போ நீங்கள் கடவுள்கிட்ட போய் என்ன வேண்டிக்குவீங்க? செல்வ செழிப்பாக வாழணும், நோய் இல்லாமல் வாழணும், நல்லா படிக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல வாழ்க்கை அமையணும், மொத்தத்தில் நல்லா இருக்கணும், அப்படிதானே வேண்டிப்பீங்க. ஆனால் நமக்கு வாழ்க்கையில் கிடைக்கிறது என்ன? சோதனைக்கு மேலே சோதனை. உண்மை என்னன்னா கடவுள் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கல, நல்லது தான் பண்ணுறாரு. இருக்கிறதுலே மிகப்பெரிய செல்வம் அல்லது வரம் எதுன்னு கேட்டிங்கன்னா அது மீண்டும் பிறக்காத வரம் அல்லது முக்தின்னு சொல்லலாம். அந்த முக்திக்கு தடையா இருக்கிறது உங்களுடைய கர்ம வினை. கர்ம வினைனா நீங்க செஞ்சது அல்லது செஞ்சுக்கிட்டு இருக்க செயலுடைய விளைவு, அது நல்லதோ கெட்டதோ. யாருக்கு நல்வினை தீவினைங்கிற ரெண்டு வினையும் இல்லையோ அவருக்கு தான் முக்திங்கிற கடவுளுடைய திருவடி கிடைக்கும். அதை உங்களுக்கு சுலபமாக கொடுக்கத்தான் இறைவன் சோதனை கொடுக்குறாரு. புரிகிற மாதிரி சொல்லணும்னா முக்திக்கான ஹைவேஸ் தான் கடவுள் நமக்கு கொடுக்குற கஷ்டமும் சோதனையும். நீங்கள் நினைக்கலாம், கஷ்டப்பட்டாதான் முக்தி கிடைக்கணும்னா நான் எதுக்கு கடவுளை கும்பிடணும், பக்தி பண்ணணும், அதுக்கு அவரை கும்பிடாமலே கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு போகிறேனே அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் எப்படிப்பட்ட கஷ்டத்தை அனுபவிக்கிறோம்னு ஒன்று இருக்குல்ல. உண்மையிலே கடவுள்கிட்ட பக்தி செலுத்துகிறவங்களுக்கு தலைக்கு வந்தது தலப்பாகையோடு போயிடும், காலுக்கு வந்தது செருப்போட போயிடும். அவ்வளவுதான் வித்தியாசம். நம்மளுடைய பார்வை குறுகியதாக இருக்கும், ஆனால் கடவுளுடைய பார்வை விசாலமாக இருக்கும். நமக்கு எது நல்லதுன்னு அவருக்கு தெரியும். சோதனை வர நேரத்தில் தான் நம்பிக்கை மிகப்பெரிய ஆயுதமாக இருக்கும். என்ன நடந்தாலும் சரி, நான் வணங்குற கடவுள் என்னை கைவிட மாட்டார்னு நம்பிக்கையோட அந்த சோதனையை கடந்தீங்கன்னா உலக வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய அனைத்து நல்ல விஷயங்களும் கிடைக்கும், முக்திங்கிற பிறவா வரமும் கிடைக்கும். மாறா நம்பிக்கையை இழந்து கடவுளே இல்லைன்னு போயிட்டா உலக சுகமும் கிடைக்காது, முக்தி நிலையும் கிடைக்காது. இறைவன் உங்களுக்கு முடிவு எடுக்கிற சுதந்திரத்தை கொடுத்துருக்காரு. முடிவு பண்ண வேண்டியது நீங்கள் தான். எங்க பெரிய பெரிய மகான்களுக்கும் சித்தர்களுக்குமே சோதனை வந்திருக்கு, நமக்கு வராதா? அதனால எந்த சோதனை வந்தாலும் சரி, நம்பிக்கையோட எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, கடவுள் என்னை கைவிட மாட்டாருன்னு போய்கிட்டே இருங்க.
இறை அருளால் வளமோடு நலமோடு வாழ்க. நன்றி.